Thank you, thank you.
I love you always.
இது ஆக்ஷன் மேடம். மேடம், இது ஆக்ஷன்.
லட்சம் கையில இருந்து அப்படி போயிடுச்சு சார்.
ஆன் பண்ணும்போது உள்ள இருந்து அவர் வருவார்னு எப்படி தெரியும் எனக்கு? அதுதான் புரியவே இல்லை. டவுட்டா இருக்கு. அப்படியே தெரிஞ்சதா உங்களுக்கு? நீங்க பேசுனது ரொம்ப கிளியரா
இருந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸ்கெட்சா எனக்கு தெரியல.
நீ அப்படி வரியா?
இருக்கக்கூடிய சபரி முகத்தை ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் நான் பார்த்தேன்னு சொன்னதுல என்ன தப்பு?
சார், நீங்க சொன்ன மாதிரியே திமிராவே பேசுறான் சார்.
உங்களுக்கு படம் போட்டு காமிச்சிருக்கும் முதல்ல இந்த டோனை கட் பண்ணுங்க.
சாரி, நான் இங்க
ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும்.
நேற்று எபிசோட்ல எதுக்கு தான் எக்ஸ் கண்டஸ்டன்ஸ்க்கு குறும்படம் போடுறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்துச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம எந்த விஷயத்தெல்லாம் வீக் டேல ஒரு சர்ச்சையா பேசிட்டு இருந்தோமோ அந்த விஷயத்தை பத்தி தான் நம்மளுக்கு ஒரு குறும்படம் போட்டு காமிச்சிருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு கிளாரிட்டி கொடுக்கணும். ஏன்னா அந்த பழி விழுந்திருக்கிறது யார் மேல அப்படின்னு பாத்தீங்கன்னா 4 ஃபைனலிஸ்ட் மேல ஒரு 3 கண்டஸ்டன்ட் மேல ரொம்ப ஹெவியா ஒரு பழியை போட்டிருக்காங்க. ஒரு நரேஷன் செட் பண்ணிருக்காங்க. ஸோ அந்த நரேஷனை கிளியர் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக தான் பாத்தீங்கன்னா அந்த குறும்படம் போட்டு காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம வெளியேயும் வந்து நிறைய பேர் அதை தான் பேசுனாங்க. அதாவது அரோரா மேனிபுலேட் பண்ணி தான் வந்துட்டு வினோத் அவர்கள் பெட்டி எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த குறும்படம் போட்டு காமிச்சாங்க. பட் குறும்படம் பார்த்த போது ஒரு ஆடியன்ஸா எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, ஓகே திவ்யாவும் அரோராவும் பேசுறாங்க, யார் யார் எடுப்பா யார் யார் எடுக்க மாட்டாங்க. வினோத் கண்டிப்பா எடுக்க மாட்டாரு, ஏன்னா வந்து அவர் ஓவர் கான்ஃபிடன்ஸ்ல இருக்காருன்னு சொல்லி பேசுறாங்க. அதுக்கு அடுத்ததே பாத்தீங்கன்னா அரோரா போயிட்டு நான் எடுக்க மாட்டேன், பட் எடுத்துட்டு போனா இதெல்லாம் பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அங்க ஒரு பாயிண்ட்ல அரோரா ஏதோ ஒரு வகையில வினோத் கிட்ட ஒரு விஷயத்த போட்டு வைக்கிறாங்க, அது அவர் பிரெயின் வாஷ் ஆனா ஆகட்டும் அப்படிங்கிற மாதிரி போட்டு வைக்கிற மாதிரி தான் இருக்கு. அது பாக்குறதுக்கு ஒரு ஆடியன்ஸா நான் பார்க்கும்பொழுது எனக்கு அப்படிதான் தோணுது. ஆனா வந்து இதனால கரெக்டா போய் அவர் எடுத்துருவாரு, இவர் எடுக்கிறதுக்காக தான் பிளான் பண்ணி சொல்றாங்களான்னு இல்ல, இந்த விஷயமா அவர் மனசுல இருக்கட்டும், ஏதோ ஒரு மூலையில ஒரு வேலை சொல்லி எடுத்துட்டாருனா அப்படின்னு சொல்லிட்டு அரோராவை பொறுத்த வரைக்கும் அரோராக்கு ஏன் வந்து இந்த பெட்டி எடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறதுல ஒரு கன்ஃபியூஷன் இருந்ததுன்னு பாத்தீங்கன்னா வீக்கெண்ட் எபிசோட்ல அரோராக்கு கிடைக்கிற கைத்தட்டல், நம்ம திவாகருக்கு அடுத்ததா யாருக்கு அங்க அதிகமான கைத்தட்டல் கிடைக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்பெல்லாம் ரீசெண்ட் டேஸா அரோராக்கு தான் வந்து கைத்தட்டல் அதிகமா இருக்கு. ஸோ அந்த கைத்தட்டலை வச்சு அவங்க டிசைட் பண்றாங்க. கானா வினோத்துக்கும் கைத்தட்டல் இருக்கும், அடுத்து பாத்தீங்கன்னா அரோராக்கும் கைத்தட்டல் இருக்கும். இந்த கைத்தட்டல் வச்சு அவங்க டிசைட் பண்றதை பார்த்தா ஓகே கானா வினோத் தான் வின்னர்னு எல்லாருமே சொல்றாங்க. ஒருவேளை கானா வினோத் போயிட்டா நம்ம வின்னராக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு இருக்கலாம் இல்லையா? அண்ட் நம்ம தான் அந்த செகண்ட் பிளேஸ்ல இருக்கிறோன்றப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு ஏன் போகக்கூடாதுன்னு உள்ள ஒரு வேளை நினைச்சிருக்கலாம் மனசுல. இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த போட்டி மனப்பான்மை வரும்பொழுது நமக்கு முன்னாடி யார் இருக்காங்களோ அவங்கள தாண்டி நம்ம போகணும் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம் இல்லையா? ஸோ அரோராவுக்கு அந்த மாதிரி ஒரு எண்ணம் இருந்திருக்கலாம், இருந்தாலும் தப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ அவங்க வந்துட்டு கானா வினோத் கிட்ட அந்த விஷயத்த சொல்லி வைக்கிறாங்க.
இவர் யூஸ் பண்ணிக்கிட்டா யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த ஒரு விஷயம் இங்க ஆச்சா. இங்க வந்து அரோரா வந்து கானா வினோத்தை மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம பேசணும்னா கூட இதுக்கு ஈக்குவலி ரெஸ்பான்சிபிளா இன்னும் ஒரு 3 பேரும் இருக்காங்க. அந்த 3 பேர் யாரு பாத்தீங்கன்னா ரம்யா, வியானா அண்ட் திவ்யா. இவங்க 3 பேரும் என்ன பண்றாங்கன்னா டைனிங் ஏரியால உட்காந்துட்டு வினோத் இருக்கும் பொழுதுதான் பேசிட்டு இருக்காங்க. அதுல வந்து திவ்யா சொல்றாங்க, நான் ஏதோ சாப்பிட்டுட்டு போய் அந்த பணப்பெட்டி எடுக்க போறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. வியானா சொல்றாங்க, அதை எடுக்கிறவங்க புத்திசாலி அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க.
உங்களுக்கு லக்கு.
எடுத்தவங்க எடுக்கிறவங்க புத்திசாலி அவ்வளோ.
ரம்யா சொல்றாங்க, அண்ணா நீ சொன்னதை நான் யோசிச்சு பார்த்தேன். அதாவது கானா வினோத் கிட்டே டைரக்டா சொல்றாங்க, அண்ணா நீ சொன்னதை யோசிச்சு பார்த்தேன், கடைசி நிமிஷத்துல சேனல் என்னனாலும் நடக்கலாம், எதுனாலும் பண்ணலாம் இல்லையா, நீங்க சொன்ன மாதிரி ஒருவேளை கானா வினோத் சொல்லியிருப்பாரு போல இருக்கு, சாண்ட்ராவை வந்து வின் பண்ண வைக்கலாம் இல்லையா சேனல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு போல இருக்கு. ஸோ சேச்சிய வின் பண்ண வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ரம்யா வந்து வாயிலேயே ஆக்ஷன் கொடுக்குறாங்க.
நினைச்சா என்ன வேணாலும் ஆகும். அவங்க நினைச்சா.
அதெல்லாம் லைவ் ஸ்ட்ரீம்ல நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ கானா வினோத் அவர்கள் பெட்டியை எடுக்கிறதுக்கு மேனிப்புலேட் பண்ணாங்க அரோரா ஒரு பக்கம் இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லி அப்படின்னு சொன்னா ஈக்குவலி ரெஸ்பான்சிபிளா நான் இவங்க 3 பேரையுமே பார்க்குறேன். அண்ட் திவ்யாவுமே வந்து அங்க ஒரு மைண்ட் கேம் விளையாண்ட மாதிரி தான் இருந்தது. ரம்யா வந்து காசு வேற அதிகமா சேர்ந்துட்டு இருக்குன்னு சொல்லுவோம். திவ்யா வந்துட்டு தோ இப்போ சாப்பிட்டு போய் நான் எடுக்கலாம் தான் இருக்கேன் அப்படின்னு இது எல்லாத்தையுமே வந்துட்டு வினோத் முன்னாடி பேசும்பொழுது வினோத்தை வந்து போய் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னு புஷ் பண்ற மாதிரி தான் இருந்தது அதை பார்க்கறதுக்கு. ஸோ அரோராவை சொன்னா இவங்க 3 பேரையும் கூட சொல்லி தான் ஆகணும். ஃபைனலி வினோத் வந்து எடுத்தது அவருடைய சொந்த டெசிஷன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் உள்ள இருக்கும் போதும் சொல்லிட்டாரு, வெளியில போயும் சொல்லிட்டாரு. என்னை யாரும் ஃபோர்ஸ் பண்ணல, என்னை யாரும் என் பிரெயின் வாஷ் பண்ணல, நானா நினைச்சுதான் எடுத்தேன் அந்த பெட்டியை. அவர் கொடுத்த விளக்கமும் வந்து ரொம்ப அழகா இருந்தது. பிரியாணி கிடைக்கும்னு நம்பிட்டு ரொம்ப பசியா இருக்கிறவன் இப்ப கிடைக்கிற சாப்பாடை சாப்பிடாம இருப்பானா, அந்த மாதிரிதான் நான் அந்த சாப்பாடை எடுத்துக்கிட்டேன், அந்த காசு எனக்கு பெரிய காசு தான், இது 1 கோடிக்கு சமானம் அப்படின்னு சொல்லி நான் பட்ட கஷ்டத்துக்கு எனக்கு தான் இந்த காசோட வேல்யூ புரியும் அப்படின்னு சொன்னாரு. நிஜமாவே வந்து அது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்தது. அதை அக்செப்டும் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. அவர் ஏன் எடுத்தாரு, என்ன மனநிலைமையில எடுத்தாருன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாகவே புரிஞ்சிச்சு. ஸோ இதுல இந்த குறும்படம் எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அக்யூசேஷன் வச்சாங்க. அதாவது உள்ள இவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க, வெளியில வந்துட்டு அரோரா எடுக்கிற மாதிரி எடுத்தாங்க. அந்த டைம் வினோத் வந்த உடனே வினோத் வந்து பெட்டி ஒரு பதட்டத்துல வினோத் பெட்டி எடுத்துட்டாரு. ஸோ அது அவருக்காக போட்ட ஸ்கெட்ச் அப்படின்னு சொல்லிட்டு வியானா ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு இடத்துல கூட திவ்யா சொல்றாங்க, இல்ல இல்ல வியானா சொல்லிட்டு இருந்தா பணப்பெட்டியை நான் எடுக்க தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப கூட வந்துட்டு வியானா ரொம்ப ஸ்ட்ராங்கா அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு தோணுது அப்படிதான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு அடுத்த வார்த்தையை என்ன சொல்லுவாங்கன்னா, ரம்யா வந்த உடனே ஒரு டிஸ்கஷன் நடக்கும். அப்போ உடனே வியானா சொல்லுவாங்க, ஐயோ திவ்யா உனக்கு அது புரியல, அது வந்துட்டு வினோத்துக்கு போட்ட ஸ்கெட்ச், அவங்கெல்லாம் சேர்ந்து வினோத்துக்கு போட்ட ஸ்கெட்ச், அதனாலதான் அவ்வளவு சர்க்காஸ்டிக்கா சிரிச்சாங்க அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அதான் வியானா எழுப்பி கேட்டாங்க, நீங்க வந்துட்டு உங்க ஒப்பீனியனை சொல்லியிருக்கலாம், ஒரு எனக்கு தோணுது அந்த மாதிரி இவங்க சிரிச்சதை வச்சு எனக்கு லைட்டா தோணுது ஒரு வேலை இருக்கலாமோ அப்படின்னு தோணுது, அதை விட்டு நீங்க வந்து ஸ்ட்ராங்கா அவங்க மேல பழி போட்டீங்க, இல்ல அவங்க எல்லாம் அதுதான் பண்ணாங்க எனக்கு தெரியும், உள்ள பேசுனாங்க திரும்பி வந்தாங்க, இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஸ்ட்ராங்கா தெரியும், அவங்க அதான் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி வியானா சொன்னாங்க. அதை தான் வந்து விஜய் சேதுபதி அவர்கள் கேட்குறாங்க, நீங்க எந்த இடத்துல அவ்வளோ ஸ்ட்ராங்கா பிலீவ் பண்ணீங்க, அது அவங்களுக்கு போட்ட ஸ்கெட்ச் தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவ்வளோ பெரிய பழியை தூக்கி ஏன் கண்டஸ்டன்ஸ் மேல போட்டீங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி அவர்கள் கேட்டுட்டு இருக்காரு. வியானாவும் சொல்றாங்க, அந்த டைம் எனக்கு ஸ்ட்ராங்கா அப்படிதான் தோணுச்சு, ஆனா நான் போயிட்டு அதுக்கான விளக்கத்தை நான் கேட்டுட்டேன் அரோரா கிட்ட, அதுக்கப்புறமா நான் அதை பத்தி பேசவும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ எனக்கு என்ன தோணுச்சுன்னா வந்துட்டு ஒரு விஷயத்த பேசி ஒரு விஷயத்த சந்தேகத்தின் பேர்ல அவங்க பேசுறாங்க, பேசி அந்த சம்மந்தப்பட்ட ஆள்கிட்டயே அரோரா கிட்டே போயிட்டு வியானா டிஸ்கஸும் பண்ணிடுறாங்க. ஒரு விளக்கம் வந்து அரோரா கொடுக்குறாங்க, அந்த விளக்கத்தை ஏத்துக்கவும் செய்யறாங்க. அவங்க எங்கேயுமே பேசவும் இல்லை. அதோட இதுக்கு எதுக்கு வந்துட்டு ஒரு குறும்படம் போட்டு நீங்க எப்படி அப்படி யோசிக்கலாம், நீங்க அப்படி யோசிக்க கூட கூடாது அப்படின்னு சொல்றது தப்பு இல்லை, அது உங்க ஒப்பீனியன், நீங்க வந்து ஒப்பீனியனை வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்கா வைக்க கூடாது அப்படின்னு எப்படி சொல்லலாம்? இது பிக் பாஸ் வீடு தானே, அவங்கவுங்க ஒப்பீனியனை ஸ்ட்ராங்கா வைக்கிறதுக்கு தானே இந்த பிக் பாஸ் வீடு. ஸோ அந்த இடத்துல வந்து விஜய் சேதுபதி அவர்கள் அவ்வளோ கோவமா ஒரு எக்ஸ் கண்டஸ்டன்ட் கிட்ட பேசியிருக்கணுன்ற அவசியம் கிடையாது. அடுத்தது பிரவீன் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, சபரியுடைய கண்ணை பார்த்த உடனே அந்த ஃப்ரீ ஸ்பேஸ் தெரிஞ்சிச்சு. ஒரு புது வார்த்தை நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு, ஃப்ரீ ஸ்பேஸ். அதாவது வந்து ஹபாடா அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து சபரிக்கு இருந்ததா அவர் சொன்னார். அந்த ஃப்ரீ ஸ்பேஸை சபரி முகத்துல நான் பார்த்துட்டேன் அப்படின்றது அகேன் அது வந்து பிரவீனோட அசம்ஷன் தான். ஸோ அதை பத்தி விஜய் சேதுபதி அவர்கள் கேட்டோன்னே நீங்க வந்து சபரியை பத்தி என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்டப்போ, ஆமா சார் நான் வந்து ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் பார்த்தேன்னு சொன்னதுல என்ன சார் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு எங்க வந்து அவரை ரொம்ப கேள்வி நிக்க வச்சு கேள்வி கேட்பாரோ அப்படின்னு நினைச்சிட்டு எடுத்த உடனே வந்து கேள்வி கேட்க வரீங்களா, நான் சொன்னதுல என்ன தப்பு அப்படின்ற மாதிரி கேட்ட மாதிரி இருந்தது. அது கொஞ்சம் திமிராவும் இருந்தது. ஸோ அந்த இடத்துல வந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு அந்த இடத்துல ட்ரிகர் ஆக ஆரம்பிச்சிருச்சு பிரவீனோட பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் பார்த்து. பட் ஸ்டில் வந்து அவர் கொஞ்சம் மரியாதையா நம்ம பேசணும், நம்ம வந்து ஹோஸ்ட் அப்படிங்கிற காரணத்தினால பிரவீனோட என்ன பண்ணிடுறாரு, ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சிடறாரு. அதாவது முந்தா நேற்று சாட்டர்டே எபிசோட்ல என்ன பண்ணாரோ அதே விஷயத்தை தான் இப்பவும் பண்ணாரு. பிரவீன் கிட்ட ஆர்கியூ பண்ண ஆரம்பிச்சாரு. பிரவீனுமே விடாம வந்து சொல்லிட்டே இருந்தார், நான் சொன்னது தப்பு கிடையாது, உள்ள இருக்கிற மற்ற கண்டஸ்டன்ஸ்க்கு ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் வெளியில போயிட்டாங்க அப்படின்றப்போ ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் கிடைக்கும் இல்லையா, ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அப்பாடான்னு சொல்லுவாங்க. ஸோ அதை தான் சார் நான் சொன்னேன், அதுல ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு. இதுவுமே வந்து அகேன் விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொன்னார்னா, அது உங்க ஒப்பீனியன், ஸோ எனக்கு அப்படி தோணுது அப்படின்னு நீங்க சொல்லலை, அதை நான் பார்த்துட்டேன், ஸோ அதுதான் அவருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. எனக்கு என்னன்னா வந்து ஏன் அப்படி பேசணும், எனக்கு அப்படி தோணுது அப்படின்னு, அதான் அவங்களுடைய ஒப்பீனியன், அவங்க ஒப்பீனியனை ஸ்ட்ராங்கா வைக்கிறாங்க, இதுல என்ன தப்பு இருக்கு? ஸோ அந்த ஒப்பீனியனை வந்து இப்படிதான் நீ வைக்கணும், இந்த மாதிரி தான் பேசணும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? இல்லை எல்லார்கிட்டயும் போயிட்டு நீ ஏத்துக்கணும், நான் சபரி முகத்துல ஒரு ஃப்ரீ ஸ்பேஸை நான் பார்த்தேன், கண்டிப்பா நான் பார்த்தேன், நீ அதை ஏத்துக்கணும் அப்படின்னு அவர் யாரையுமே கம்பல் பண்ணலையே, நான் பார்த்தேன் எனக்கு ஃபீல் ஆச்சுன்னு தான் அவர் சொன்னாரே தவிர இல்ல இல்ல அவன் அப்படிதான் பண்றான், அவன் அப்படிதான் நினைக்கிறான், அவன் அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்கேயுமே சொல்லல. அதுக்கு போய் அவ்வளோ நேரம் விஜய் சேதுபதி அவர்கள் லெக்சர் கொடுக்கணுமா அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. ரொம்ப ஜாஸ்தியா பேசி கடைசியில எப்படி இருந்ததுன்னா, விஜய் சேதுபதி அவர்கள் பண்ணது எப்படி இருந்ததுன்னா, நான் சொல்றதை நீ கேளு, நீ சொல்றதை நான் கேட்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது, நான் சொல்றதை நீ கேளு, ஒரு சாரியை சொல்லிட்டு போய் முடி அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. பிரவீனும் வந்துட்டு தான் செஞ்ச விஷயத்துக்கு எப்பவுமே சாரி கேட்டது கிடையாது. நம்ம பெருசா வந்து அவர் செஞ்சது ஜஸ்டிஃபை பண்ண தான் பார்ப்பாரு. அவர் வந்து நல்லவர் அப்படின்றத நிரூபிக்கணும்னு அவர் எப்பவுமே ரொம்ப ட்ரை பண்ணுவார் இல்லையா? ஸோ அதையுமே வந்து இங்க ட்ரை பண்ணிட்டு இருந்தாரு. பிரவீன் வந்து இப்படி யோசிச்சதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னு நான் யோசிக்கிறேன் அப்படின்னா, ஒரு இடத்துல வந்து பிரவீன் வச்ச ஒப்பீனியன் வந்து தன்னை பத்தினது. அதாவது ஒருவேளை பிரவீன் வந்து வீட்டுக்குள்ள இருந்திருந்தா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் போகும்பொழுது அவருக்கு அவர் மனசுல ஒரு ஃப்ரீ ஸ்பேஸ் உருவாகும் போல இருக்கு. ஸோ நம்ம இப்படி நினைக்கிறோம், அப்போ அடுத்தவங்களும் அப்படித்தானே நினைப்பாங்க அப்படின்னு நினைச்சு கூட அவர் பேசியிருக்கலாம், எனக்கு தெரியல. ஸோ அவருடைய ஒப்பீனியனை சொல்லும் போது அவரை வச்சு கூட அவர் யோசிச்சு பார்த்து சொல்லியிருக்கலாம், நமக்கு இப்படி தோணும்ல, ஸோ அந்த மாதிரி தானே மற்றவங்களுக்கும் தோணும் அப்படின்னு கூட அவர் யோசிச்சு பேசியிருந்திருக்கலாம், எனக்கு தெரியல. ஸோ அந்த ஒப்பீனியனை தான் அவர் எடுத்து வச்ச மாதிரி இருந்தது. அதுக்கு அவ்வளோ நேரம் நிற்க வச்சு கேள்வி கேட்கணும்னு அவசியம் இல்லை. பட் கொஞ்சம் வந்து அவர் அந்த இடத்துல பிரவீனோட பாடி லாங்குவேஜ்லாம் கொஞ்சம் திமிரா இருந்ததுனால அது சுருன்னு ஏறிச்சு போல இருக்கு. விஜய் சேதுபதி அவர்கள் நீ வந்து என்கிட்ட சாரியோ இல்லைன்னா நான் சொல்றதை ஒத்துக்கலைனாலும் நான் உன்னை உட்காரவே விட மாட்டேன்னு பேசிக்கிட்டே இருந்தாரு. ஸோ அது கொஞ்சம் அன்வான்ட் டிஸ்கஷனாக போச்சு. அடுத்து ஒரு பெரிய சூப்பரான விஷயம் நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ராவுடைய எவிக்ஷன். இது ரொம்ப நாளாக நினைச்சிருந்த விஷயம். இவங்க வந்து ரொம்ப முன்னாடியே போவாங்க, ஒவ்வொரு வாரமும் இவங்க போவாங்க போவாங்க நினைச்சு நினைச்சு உட்காந்து நம்ம ஏமாந்து போய் இந்த வாரம் கடைசியாக அமிச்சிட்டாங்க. சாண்ட்ராக்கு வந்து சேனலோட சப்போர்ட்டோ இல்லை விஜய் சேதுபதி அவர்கள் சப்போர்ட்டோ இல்லைன்னா இவ்வளோ நாள் இருந்திருக்கவே முடியாது. எனக்கு அவங்களுக்கு ஓட்டு வந்து தான் உள்ளே இருந்தாங்க அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியல. ஏன்னா எங்க கமெண்ட் செக்ஷன் படிச்சாலும் சாண்ட்ராக்கு வந்து ஒரு நல்ல கமெண்ட்ஸே நம்மளால பார்க்க முடியல. யாருமே சாண்ட்ராக்கு ஒரு ஆறுதலாவோ ஆதரவாவோ பேசி நம்ம பார்க்கறது இல்லை. இன்ஃபேக்ட் நேத்து வந்து எவிக்ட் ஆகி வெளியே வரும் பொழுது கூட மற்ற கண்டஸ்டன்ஸ்க்குலாம் கிடைத்த வரவேற்போ இல்லை கைத்தட்டலோ வந்து சாண்ட்ராக்கு கிடைச்சதா அப்படின்னு கேட்டால் சுத்தமா இல்லை. ஒரு ஆரவாரம் எதுவுமே இல்லாம அமைதியா உள்ள வந்தாங்க, அமைதியா எக்ஸிட் ஆனாங்க. அண்ட் அவங்க அடிச்ச காமெடிக்கு கூட ஆடியன்ஸ் வந்து பெருசா என்ஜாய் பண்ண மாதிரிலாம் காட்டிக்கல. ஃபார் எக்ஸாம்பிள் அந்த தண்ணி கேன் போட கூட நான் வரல சார், என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு வந்துட்டு ஆடியன்ஸ் மத்தியில ஒரு கிளாப்ஸ் இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் அவங்க சொன்னாங்க. பட் எந்த விதமான கிளாப்ஸுமே இல்லை. அண்ட் ரொம்பவே சிரிக்க ட்ரை பண்ணாங்க கடைசி கடைசியா. ஆனா அந்த சிரிப்பு எல்லாமே வந்து ஃபேக்கா இருந்த மாதிரி தான் இருந்தது லாஸ்ட் லாஸ்டா பண்ணும்பொழுது. அப்புறம் போகும்பொழுதும் கூட திவ்யா போய் ஹக் பண்ண போகும்பொழுது பண்ணாதன்ற மாதிரி அவங்க கொஞ்சம் அப்படி தள்ளி போயிடுவாங்க சாண்ட்ரா. அப்புறம் கை கொடுத்துட்டு வெளியில போயிடுவாங்க. ஆனா வெளியில போயிட்டு சாண்ட்ரா வந்துட்டு பேசுவாங்க, திவ்யா I love you, நான் உன்னை எங்கேயுமே நாமினேட் பண்ணதில்லை, முகத்தை அப்படி வச்சுக்காத, உன் மேல எனக்கு சில கோபங்கள் இருந்தது, அதெல்லாம் இப்போ இல்லை அப்படின்னு இப்போ வந்து ஸ்டேஜ் பிரசன்ஸ்க்காக ஒரு விஷயம் சொல்லிட்டு போற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஆனா அவங்க மனசுல இன்னமும் வந்து வன்மம் இருக்கு. மேபி வீட்டுக்கு போய் பிரஜனோட உட்காந்து பேசினாங்கன்னா அவங்களுக்கு இருக்க கோபதாபங்கள்லாம் குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அண்ட் எந்த இடத்துலயுமே வந்து திவ்யா வந்து சாண்ட்ராவை விட்டு கொடுக்கல, அவங்கள சேவ் பண்ணணும்னு பச்சை மிளகா சாப்பிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் எல்லாம் வந்துட்டு பிரஜன் சாண்ட்ராக்கு சொல்லும் பொழுது நிஜமாவே சாண்ட்ரா வந்து மனம் வருந்தி திவ்யா கிட்ட வந்து சாரி கேட்கலாம். பட் அப்படி அவங்க சாரி கேட்டாலுமே வந்து அது நம்மளுக்கு உண்மையா தெரியுமா அப்படின்னா அது இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க உள்ள இருந்த வரைக்கும் அவ்வளோ ஓவர் ட்ராமா பண்ணிட்டு போனாங்க. ஸோ அந்த ட்ராமாவை பார்த்து பார்த்து நம்மளுக்கு வந்து அவங்க உண்மையா ஒரு விஷயம் செஞ்சா கூட வந்து அது உண்மையா இருக்குமா அப்படின்ற ஒரு டவுட் தான் வரும். அந்த கடைசியா ஒரு டாஸ்க் விஜய் சேதுபதி அவர்கள் கொடுத்துட்டு போனாங்க, யாருக்கு சாரி சொன்னோம் யாருக்கு thanks சொன்னோம்னா அதுல குறிப்பா திவ்யா சொன்ன ஒரு ஸ்பெஷல் தேங்க்ஸ்க்கு வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஸ்பெஷல் thanks வந்து சாண்ட்ராக்கு சொல்றேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏன்னா வந்து நான் எப்பவுமே வந்து தப்பான பீப்புளை சூஸ் பண்ணிடுவேன், தப்பான பீப்புள் கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆயிடுவேன். ஸோ அதுதான் நான் இங்கே வந்தப்பவும் பண்ணிட்டேன் போல இருக்கு. இந்த வீட்டுக்கு வந்தப்பவும் நான் சாண்ட்ராவோட ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டேன். என்னோட ஒரு எல்டர் சிஸ்டராக நான் பார்த்துட்டேன். இந்த தப்பை நான் வந்து ஃபியூச்சர்ல எப்பவுமே செய்ய மாட்டேன். யாருக்கிட்டுமே இவ்வளோ க்ளோஸாக டக்குன்னு பழக மாட்டேன், இவ்வளோ க்ளோஸாக வந்துட்டு என்னோட ஸ்பேஸ் அவங்களுக்கு தரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலி திவ்யா, உங்களுக்கு வந்துட்டு நீங்க அவங்களுக்கு thanks சொல்லணும். எதுக்காக thanks சொல்லணும்னு தெரியுமா? அவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு போனதுக்காக thanks சொல்லணும். அவங்க கூட நீங்க இருந்திருந்தீங்கன்னா எப்பயோ எவிக்ட் ஆயிருப்பீங்க, எப்பயோ அதிகமான கெட்ட பேர் வாங்கி எவிக்ட் ஆயிருப்பீங்க. ஏன்னா வந்துட்டு நீங்களும் சாண்ட்ராவும் இருந்தப்போ ஒரு காம்போ இருந்தது பார்த்தீங்களா? அந்த காம்போ வந்து சுத்தமாக எங்க யாருக்குமே பிடிக்கல. அந்த டைம்ல வந்து சாண்ட்ரா அண்ட் திவ்யா ரெண்டு பேரையும் போட்டு வச்சு செஞ்சுட்டு தான் இருந்தோம் வெளியில. அந்த காம்போ அப்படியே கண்டினியூ ஆயிருந்ததுன்னா கண்டிப்பா நீங்க நல்ல பேரோட வெளியில எவிக்ட் ஆயிருக்க மாட்டீங்க. ஸோ கண்டிப்பா நீங்க வந்து சாண்ட்ராக்கு thanks சொல்லணும், உங்களை விட்டு பிரிஞ்சு போனதுக்காக. இவ்வளோ நாள் உங்ககிட்ட பேசாம உங்க கேம்ல வந்து அவங்க தலையிடாம இருந்ததுக்கே வந்து நீங்க ஒரு பெரிய thanks சொல்லணும். அதுதான் என்னோட கருத்து. ஸோ நீங்களாம் என்ன நினைச்சீங்க அப்படின்னு சொல்லுங்க. நேற்று நைட் வந்து ஒரு பெரிய சண்டை நடந்திருக்கு திவாகர் அண்ட் திவ்யாக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு காட்டுவாங்க போல இருக்கு. அதுல என்ன நடந்ததுன்னு ஒழுங்கா தெரியல. ஆனா திவ்யா வந்து ரொம்ப மோசமா வாட்டர்மெலனை மிரட்டிட்டு இருக்காங்க. சட்டையை போட்டு படு, பேண்ட்டை தூக்கி போட்டு படு, ஒழுங்கா மரியாதையா பேசு, மைக்கை மாட்டிட்டு பேசு, வா போ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சண்டை எதுக்காக, எங்க ஆரம்பிச்சுது எதுவுமே தெரியல. வாட்டர்மெலனும் வந்து மரியாதையா பேசுங்க என்கிட்ட, ஒழுங்கா நடத்துங்க அப்படின்னு சொல்லி அவர் அவர் மரியாதையை கேட்டு வாங்கிட்டு இருக்காரு. ஸோ என்ன நடந்தது அப்படின்னு சுத்தமா தெரியல. ஸோ அதை பத்தின விஷயம் வந்து இன்னைக்கு எபிசோட்ல காட்டுவாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். என்னோட கருத்து உங்களோட கருத்தோட ஒத்து போனா ரொம்ப நன்றி, இல்ல ஒத்து போகல அப்படின்னு சொன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல ரொம்ப டீசெண்டா சொல்லுங்க. அதை நான் படிக்க ஆர்வமா இருக்கேன், அதுக்கு ரிப்ளை பண்ணவும் ஆர்வமா இருக்கிறேன். நான் சொல்ற விஷயங்கள் தவறுன்னு உங்களுக்கு பட்டுச்சுன்னா அது என்னோட கருத்து மட்டும்தான், அதை வந்து நீங்க அப்படியே எடுத்துக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பி மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.